Janam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்மோட நிகழ்ச்சியில சிறப்பு விருந்தினராக கலந்து கொள்பவர் அரசியல் விமர்சகர் திரு சாய் சுதாகர் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்லலாம். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், விவசாயிகள் போராட்டம் டெல்லியில நடந்துட்டு இருக்கு. அது அவங்களுடைய கோரிக்கைகள் என்னவா இருக்கு? அவங்களோட நிலைப்பாடு இப்ப என்ன?
விவசாயிகள் போராட்டம் வந்து இது இந்த திரு modi அரசின் ஆட்சியில் இது ரெண்டாவது முறையாக நடந்து கொண்டிருக்கிறது. முதல் முறை அந்த புதிய வேளாண் சட்டங்கள் கொண்டு வரும்போது அவங்க போராட்டம் பண்ணாங்க. ஒரு வருஷத்துக்கு மேலே போராட்டம் பண்ணி அதை ரத்து செய்ய வைத்தார்கள். அது ஒரு விஷயம். இப்போ ரெண்டாவது முறையாக அவர்கள் ஒரு விஷயத்தை மட்டும் முன்னிறுத்தி அதை போராட்டம், அது வந்து ஒரு பெரிய விஷயம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க, அவங்க ஸ்டைல்ல இருந்து, அவங்க சைடில் இருந்து. பட் அந்த விஷயத்துக்குள்ளே நம்ம போகிறதுக்கு முன்னாடி நாம் வந்து விவசாயிகளுக்கு என்னென்ன பிரச்சனை இருக்குது, அதை இந்த அரசாங்கம் எப்படி சரி செய்ய முயற்சிகள் எடுத்திருக்கு, அதனால் என்ன விளைவுகள் அப்படின்னு இன்றைய நேரத்தில் இருக்கிற விவசாயிகளுடைய நம்ம நிலையை புரிந்து கொண்டு அப்புறம் அந்த இதுக்கு போவோம். ஸோ ஒரு 5 நிமிஷம் இதை பற்றி பேசிட்டு போராட்டத்துக்கு போவோம். போராட்டம் தான் முக்கியம் இந்த பேச்சில். இப்போ பார்த்தீங்கன்னா 2014 நம்ம பாரத பிரதமர் திரு modi அவர்கள் அரசு அமைக்கும் பொழுது விவசாயிகளுடைய நிலைமை என்னவா இருந்தது, இப்போ என்னவா இருக்குது? அன்னைக்கு வந்து சராசரி விவசாய குடும்பத்தின் வருமானம் ஒரு மாதத்திற்கு 6500 6400 இருந்தது. அப்போது இவங்க வந்து 4 தூண்கள், அதில் ஒரு தூண் வந்து விவசாயிகள், யார்? நம்ம modiயோட பார்வையில். ஸோ அதுக்கு முன்னேற்றம் என்னென்ன செய்தார்கள்? இப்போது விவசாயிகளோட பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்ப வெப்பநிலை, இந்த கிளைமேட்டிக் சேஞ்சஸ், மழை அதிகமாக வர்றது, வெயில் அதிகமாக இருக்கிறது, அந்த மாதிரி இந்த ஒரு சூறாவளி காற்று, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள், அந்த சேஞ்சஸ் வரும்பொழுது விவசாயம் கொஞ்சம் தடைப்படும். ரெண்டாவது விஷயமாக இந்த பூச்சிகள், அதனால் கொஞ்சம் விவசாயம் பாதிக்கப்படும். மூணாவது விஷயம், மணல் வந்து தரம் குறைஞ்சிக்கிட்டே வரும். எப்போ குறையும்னா, ஒரே பயிரை திரும்ப திரும்ப, இப்போ ஒரு அரிசி போடுறோன்னா திரும்ப திரும்ப 2 வாட்டி 3 வாட்டி 4 வாட்டி 5 வாட்டின்னு திரும்ப திரும்ப அதே பயிரை நம்ம பண்ணும்பொழுது, பயிர் பண்ணும்பொழுது அந்த மணலோட தரம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வரும்.
பயிரிட்டு
ஏன்னா அந்த ஒவ்வொரு பயிரும் அதுக்கு வேண்டிய சத்தை மட்டும் அந்த மணல்லேருந்து எடுத்துக்கும்.
அப்சர்வ்.
ஸோ அது வந்து கம்மியாயிட்டே வரும். ஸோ அதனால் மணல் வந்து கொஞ்சம் தரம் குறையும். அது மாதிரி இன்னொன்று என்னென்னா, விவசாயி வந்து விளைச்சல் எடுத்த பிறகு, விளைச்சல் பண்ண பிறகு அதை விற்கிறதுக்கு வாய்ப்பு, அந்த மார்க்கெட் அது எங்கே இருக்குது, எப்படி இருக்குது, அது ஒரு முக்கியமான விஷயம். அது வந்து சரிவர இல்லை என்றால் கண்டிப்பாக அந்த விவசாயம் தடைப்படும். அதே மாதிரி கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனான்ஸ், நமக்கு முதலீடு பண்ணுறதுக்கு ஆதாயம், அது அரசாங்கமாக இருக்கட்டும், ஒரு ப்ரைவேட் பார்ட்டியாக இருக்கட்டும். ஸோ இந்த விஷயம் நமக்கு முதலீடு ரொம்ப முக்கியம், பணம் முக்கியம். எந்த ஒரு தொழிலோ விவசாயம் செய்யணும்னா பணம் வந்து முக்கியம். ஸோ இந்த ஒரு 5 காரணம்தான் விவசாயத்தை கண்ட்ரோல் பண்ணுற விஷயமாக பார்க்கப்பட்டது. இது வந்து இங்கே மட்டும் கிடையாது, உலகெங்கிலும். ஸோ இதை வந்து எப்படி செய்தார்கள் இந்த மோடி அரசாங்கம் வந்த பிறகு? அதனால தான் இப்போ இந்த கிளைமேட்டிக் சேஞ்சை தான் முதல்ல டீல் பண்ணாங்க. அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன ஒரு காலத்தில் வந்து நம்ம சிறுதானியங்கள் நிறைய உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு 50% மக்களும் அதை பயன்படுத்தி கொண்டு இருந்தாங்க. அது நாளடைவில் சில பல காரணங்களுக்காக அது வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே வந்துருச்சு. அதுக்கப்புறம் பிறகு வந்து அரிசி, கோதுமை அந்த மாதிரி பொருட்கள் மேலே வந்துருச்சு. ஸோ இந்த தட்பவெட்ப நிலையை நம்ம ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா நமக்கு வெவ்வேறு பொருள்களை நம்ம விளைச்சல் பண்ணணும், அந்த விவசாயத்தில் அதில் இன்க்ளூட் பண்ணணும். அதனால தான் திரு மோடி அவர்கள் முதல்லேருந்தே பார்த்தீங்கன்னா 2018 நம்ம தேசத்தில் மில்லட்ஸ் டே, சிறுதானியங்கள் மில்லட்ஸ் இயர், சிறுதானியங்கள் வருடம்னு கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி 2023 ஐநா சபைக்கு பரிந்துரை பண்ணி உலக சிறுதானியங்கள் வருடம் அப்படின்னு 2023 அது வந்து நம்மளுடைய G20 நம்ம பாரத பிரதமர் பிரசிடெண்ட்டாக இருக்கிற வருஷத்தில் அதை வந்து செஞ்சாங்க. அந்த சிறுதானியங்கள் வருடமாக, உலக சிறுதானியங்கள் வருடமாக அதை கொண்டாடினார்கள். ஸோ ஏன் அதை வந்து ரெண்டு விஷயமும் ஒன்றா கொண்டு வந்தாங்கன்னா, இப்போ உலகத்தில் 140 நாடுகள்லேருந்து எல்லாரும், ஐ மீன் G20 எல்லா நாடுகளும் இங்கே வந்து சங்கமம் ஆகும் பொழுது எல்லாருக்கும் இந்த சிறுதானிய உணவு தான் கொடுக்கப்பட்டது. அங்கே மீட்டிங்கில் வந்தவங்க எல்லாருக்குமே, அந்த இன்டர்நேஷ்னல் லீடர்ஸ்க்கு எல்லாருக்குமே சிறுதானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு தான் கொடுக்கப்பட்டது. ஏன்னா இதனுடைய இம்பார்ட்டன்ஸ் இதை நம்ம தெரியப்படுத்துறதுக்கு, நம்ம ஊரில் விளைச்சல் இருக்குது அப்படின்னு தெரிந்தாதான் அந்த மார்க்கெட் உருவாகும். ஸோ இது மாதிரி அந்த வெவ்வேறு பொருட்களை நாம் பயிரிடணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க. ஸோ அதன்படி கொஞ்சம் இப்போ சிறுதானியங்களுக்கு முக்கியத்துவம், அது வந்து வேல்யூ அடிஷனும் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்த பெஸ்டிசைட்ஸ், இந்த பூச்சிக்கொல்லி மருந்துகள், உரங்கள், இதெல்லாம் வந்து மானியம் கொடுத்து அதுக்கும் வழி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அது அந்த மாதிரி இந்த சாயில் வந்து நான் மணல் தரம் குறையும்னு சொன்னேன் இல்லையா, அதுக்காக எல்லா விவசாயிகளுக்கும் ஒரு சாயில் கார்டு அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அந்த கார்டு படி ரெகுலர் இன்டர்வெல்ல நம்ம அரசாங்கத்திலேருந்து அந்த சாயிலை வந்து டெஸ்ட் பண்ணி, அந்த மண்ணை டெஸ்ட் பண்ணி இது இது நீங்கள் பண்ணணும் அப்படின்னு அந்த பரிந்துரை பண்ணிட்டு போவாங்க. அதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம என்ன பண்ணணுமோ, ஒரு உரம் மாற்றணுமோ இல்லை ஆர்கானிக் உரம் போடணுமோ, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணோம்னா அந்த மணலோட தரம் உயரும். அதே மாதிரி மார்க்கெட்ஸ், நான் சொன்னேன் இல்லையா, விளைச்சல் வந்த பிறகு, விளைச்சல் செஞ்ச பிறகு, அறுவடை செஞ்ச பிறகு அதை எங்கே விற்கிறது அப்படின்ற பிரச்சனை வந்து கொஞ்சம் அதிகமாக இருந்தது. அதுக்கு தான் எலக்ட்ரானிக் நேஷ்னல் அக்ரிகல்ச்சர் மார்க்கெட் இ-நாம் அப்படின்னு கொண்டு வந்தாங்க. இப்போ அந்த இ-நாம் கொண்டு வந்த பிறகு பார்த்தீங்கன்னா 1.2 ட்ரில்லியன் அளவுக்கு நம்ம அதில் வர்த்தகம் பண்ணியிருக்காங்க. இருந்த இடத்திலிருந்தே அந்த வெப்சைட்டில் போயிட்டு ரெஜிஸ்டர் பண்ணால் அதில் கிட்டத்தட்ட ஒரு 2000 மண்டி முதலாளிகள் அதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த விவசாயி வந்து அதில் என்கிட்ட இந்த பொருள் இருக்குது அப்படின்னும் பொழுது அந்த மண்டியில் ஒரு ஏலம் மாதிரி அந்த அதிகமாக விலை கொடுக்குறவங்களுக்கு இவங்க அந்த பொருளை விற்கலாம். அவங்களுக்கு ஆன்லைன் டிரான்ஸ்ஃபரே வந்துடும், டைரெக்டாக அவங்களுடைய அக்கௌண்ட்டுக்கே பணம் வந்துடும். ஸோ இதில் வந்து யாரும் மத்தியில் மிடில் மேன் கிடையாது, புரோக்கர் கிடையாது, கமிஷன் கிடையாது. ஸோ அதை வந்து அது செயல்பாட்டில் நிறைய பேர் அதில் வந்து பயனடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இந்த முதலீடு பண்ணுறதுக்கு பணப்பற்றாக்குறைன்னு சொன்னேன் இல்லையா, அதில் கிரெடிட் லிமிட்டையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. முன்ன இருந்த கிரெடிட் லிமிட்டை விட இப்போ பன்மடங்கு விவசாயத்துக்கு கிரெடிட் கொண்டு வந்திருக்காங்க. அண்ட் விவசாய பட்ஜெட்டே பன்மடங்கு வந்து அதிகரிச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பண்ணி ஒரு செயல்பாட்டுக்கு கொண்டு வந்ததுனால இப்போ விவசாயியின் வருமானம் என்னாச்சுன்னா ஒரு 70% அதிகமாயிருக்கு. 2022 டிசம்பருக்குள்ளர 70% அதிகமாயிருக்கு. அந்த வேளாண் சட்டங்கள் கொண்டு வந்து இருந்தால், அதை நிறைவேற்றி இருந்தால் இந்நேரம் 2 மடங்கு அதிகமாயிருக்கும். இருந்தாலும் கூட சில மாநிலத்தில் ஆந்திரா, மணிப்பூர், நாகாலாந்து, சத்தீஸ்கர் போன்ற மாநிலங்களில் இப்போவே பார்த்தீங்கன்னா விவசாயிகளோட வருமானம் 2 மடங்குக்கு மேலே ஆயிருக்கு. அது பல்வேறு காரணங்கள், அங்கே அவங்களுக்கு மார்க்கெட் அதிகமாக கிடைச்சிருக்கலாம், வருமானம் அதிகமாக வந்திருக்கலாம். பட் அவங்களுடைய சராசரி வருமானம் ரெட்டிப்புக்கு மேலே போயிருக்கு. ஸோ இது ஒரு விஷயம். அண்ட் இப்போ நம்ம விவசாயிகள் போராட்டத்துக்கு வருவோம். போராட்டத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த எம்எஸ்பி மினிமம் செல்லிங் ப்ரைஸ், அந்த ப்ரைஸை கொள்முதல், அரசாங்கம் கொள்முதல் பண்ணுற விலையை வந்து ஒரு அரசு சட்டமாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு போராட்டம் பண்ணுறாங்க. முதல்ல என்ன சொன்னாங்க, எம்எஸ்பி வேணும்னாங்க. இப்போ எம்எஸ்பி வந்து எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அதை யார் நிர்ணயம் பண்ணுறாங்க அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கணும். இது வந்து மத்திய அரசாங்கத்தால் commission for agri cost and agricultural cost and prices அப்படின்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த டிபார்ட்மெண்ட்டு தான் இந்த எம்எஸ்பியை நிர்ணயம் பண்ணுறாங்க. எம்எஸ்பி எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்கன்னா ஒரு 2-3 விஷயத்தை எடுப்பாங்க. என்ன அப்படின்னா, முதல்ல அவங்களுக்கு வரக்கூடிய செலவுகள், விதைகள் வாங்க வேண்டும், அதை அந்த பெஸ்டிசைடு வாங்கணும், உரங்கள் வாங்கணும். ஸோ இதெல்லாம் வந்து ஒரு கணக்கு எடுத்துக்குவாங்க, ஒரு அமௌண்ட் எடுத்துக்குவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய குடும்பத்தின் பங்கீடு, அங்கே போய் பார்த்துக்கிறது, காலையில் தண்ணி பாய்ச்சறது, ஸோ இதுக்கெல்லாம் ஒரு செலவை அதில் ஆட் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து மற்ற செலவுகள், இப்போ கடன் வாங்கியிருக்கலாம், வங்கியில் வாங்கியிருக்கலாம், இல்லை ப்ரைவேட் கடன் வாங்கியிருக்கலாம். இதுக்கெல்லாம் இந்த இன்ட்ரெஸ்ட், அது எல்லாத்தையும் கூட்டி ஒரு விலையை கொண்டு வருவாங்க. சப்போஸ் ஒரு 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 குவிண்டாலுக்கு, ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் மொத்த செலவு. இந்த 3 பாகங்களும் எடுத்தால் 10,000 ரூபாய் செலவுன்னா, குறைந்தபட்சம் இப்போ மோடி அரசாங்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, குறைந்தபட்சம் இந்த அரிசி கோதுமைக்கு எல்லாமே 50% பண்ணியிருக்காங்க. மற்றது இந்த சோளம் அதுக்கெல்லாம் வந்து 68%, 70% வரைக்கும் விலை நிர்ணயம் பண்ணுறாங்க.
எம்எஸ்பி
ஸோ இதில் இவங்க சொல்கிறது என்னன்னா, அது ஒரு அரசியல் சட்டமாக கொண்டு வர வேண்டும் அப்படின்னு அதை முன்னிறுத்துறாங்க. ஆனால் கூட இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த போராட்டம் தொடங்கி இரண்டாவது நாள் ஒரு தலைவர் வந்து அங்கே பேசுகிறாரு. அந்த கூட்டத்தில் ஒரு தலைவர் பேசுகிறாரு. அவர் வந்து ஒரு சீக்கியர். அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம போராட்டத்தின் நோக்கமே மோடியோட கிராஃபை கீழே கொண்டு வர வேண்டியது தான் டைரக்டாகவே அவர் பேசுகிறாரு.
அப்படி டைரக்டாவே பேசிட்டாங்க.
அந்த வீடியோ வந்து நிறைய மீடியாலேயே பகிர்ந்து கொள்ளப்பட்டது, ஷேர் பண்ணப்பட்டது, நியூஸ்லேயும் வந்தது, இந்த தொலைக்காட்சி நியூஸ்லேயே வந்து. அவர் என்ன சொல்கிறார், மோடியோட கிராஃப் வந்து ரொம்ப அதிகமாக வளர்ந்துகிட்டு இருக்கு, யாரோட தாக்கமோ இருக்குது, எதிர்கட்சிகளோட தாக்கமோ இல்லை வெளிநாட்டில் இருக்கிறவங்க தாக்கமோ. இப்போ நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா சீக்ஸ் ஃபார் ஜஸ்டிஸோ என்னமோ ஒன்று பண்ணுன்னு சொல்லி ஒருத்தர் அமெரிக்காவில் இந்த காலிஸ்தான் பேக்ரவுண்ட் கொண்ட ஒருத்தர், ஒரு சீக்கிய தலைவர், அவர் வந்து நாம் பேன் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு அவுட்ஃபிட்டில் இருக்கிறாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ஆயுதங்களை கையில் எடுங்க அப்படின்னு நேற்று அமெரிக்காவில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு. விவசாயிகளை வந்து ஆயுதங்கள் கையில் எடுக்கிற நேரம் வந்துருச்சு அப்படின்றாங்க. இதுலேருந்து தெரியுது இப்போ வெளிநாட்டிலேருந்து நிறைய சக்திகள் இதில் வேலை செய்கிறாங்க அப்படின்னு. அண்டு இதில் போராட்டம் பண்ணக்கூடிய மாநிலங்கள் மக்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும் என்னென்னா, ரெண்டு மாநிலத்திலேருந்து தான் இந்த போராட்டத்துக்கே வராங்க. நான் சொன்னேன் இல்லையா, நிறைய மாநிலங்கள், ஒரு 6-7 மாநிலங்கள் ஆல்ரெடி இப்போ ரெட்டிப்புக்கு மேலே வருமானம் வந்திருக்கு. அப்படின்னா விவசாயிகள் வந்து கொஞ்சம் ஒரு சந்தோஷமான நிலையை அடைந்திருக்கிறார்கள்ன்றது ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு மாநிலத்திலேருந்து தான் வராங்க. இந்த ரெண்டு மாநிலத்திலேருந்து வர வேண்டிய அவசியம் என்ன அப்படின்னா, அந்த அந்த சட்டம் கொண்டு வர வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த MSP வந்து ஒரு சட்டமாக ஆக்கப்பட வேண்டும். அவங்களுடைய நோக்கம் என்னன்னா, இப்போ இந்த ரெண்டு மாநிலத்தில் தான் பார்த்தீங்கன்னா மண்டிகள் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த நீங்கள் தென் மாநிலத்திலையும் பாருங்கள், கிழக்கில் இருக்க மாநிலத்திலும் பாருங்கள், வடக்கில் இருக்க மாநிலத்திலும் மேற்கில் இருக்க மாநிலத்தில் எல்லாம் கூட இந்த அரிசி கோதுமை எல்லாமே கொள்முதல் பண்ணுறது அந்த ரெண்டு மாநிலத்தில் இருக்கிற மண்டிகள் தான் அதிகமாக கொள்முதல் பண்ணுறாங்க. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ அரசாங்கம் வந்து ஒரு குவிண்டாலுக்கு 21 ரூபா ஒரு உதாரணத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க வாங்குகிற விலைன்னு சொன்னால், அவங்க மற்ற விவசாயிகள்கிட்ட 18 ரூபா 19 ரூபாய்க்கு வாங்கிக்குவாங்க. வாங்கிக்கிட்டு அந்த அந்த 2 ரூபா 3 ரூபா கமிஷனில் அந்த மண்டிங்க வந்து நம்ம அரசாங்கத்துக்கு விற்பாங்க. ஸோ இந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காக தான் இந்த ரெண்டு மாநிலங்கள் மட்டும் மற்ற எல்லாரையும் நீங்கள் பாரு, நான் சொல்கிறது தப்புன்னா வேற எந்த மாநிலத்திலாவது டெல்லிக்கு வந்திருக்காங்களா? முதல் முறையும் என்னாச்சு, ஹரியானா, பஞ்சாப் இந்த ரெண்டு மாநிலத்திலிருந்து தான் விவசாயிகள் வந்தாங்க. அண்டு வந்தவங்க கூட இப்போ விவசாயிகள், நான் என்ன சொல்லியிருக்கேன், 10,500 ரூபாய் தான் அவனுடைய சராசரி மாத வருமானம். அப்போனா 1,30,000 ரூபாய் தான் அவங்களுடைய சராசரி வருட வருமானம். ஸோ இந்த ஒரு வருஷ காலம் கிட்டத்தட்ட போராட்டம் பண்ணும் பொழுது அங்கே வந்தவங்க விவசாயிங்களா இல்லையா அப்படின்னு நீங்களே முடிவு பண்ணணும். அவங்க ஹம்மர் காரில் வராங்க, பென்ஸ் காரில் வராங்க, போர்ஷே காரில் வராங்க, ஒரு பெரிய கூடாரம் அமைக்கிறாங்க, ஃபுல்லாக ஏர் கண்டிஷன் பண்ணுறாங்க, நல்ல உணவு 3 வேளையும் சாப்பிட்றாங்க. தப்பில்லை. 1,30,000 ரூபாயில் ஒரு விவசாயி ஒரு அவ்வளோ விலை உயர்ந்த கார் வாங்க முடியும்னா தப்பில்லை, வாங்கலாம். பட் இந்த என்ன சொல்ல வரந்தான், விவசாயிகளையும் தாண்டி ஏதோ ஒரு சக்தி அவங்க தான் இந்த போராட்டத்துக்கு முன்னிறுத்தி விவசாயிகள் என்ற பேரில் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை கொண்டு வராங்க. இந்த எம்எஸ்பி ஏன் சட்டமாக கொண்டு வர முடியாது அப்படின்னு நம்ம வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். இது நான் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் வச்சு தான் இந்த எம்எஸ்பி முடிவு செய்யப்படுகிறது. இப்போ நாளைக்கே இப்போ எம்எஸ்பி வந்து ஒரு குவிண்டாலுக்கு 2000 ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டா, அதை ஒரு அரசியல் சட்டமாக கொண்டு வந்துட்டா இப்போ என்ன ஆகும்? நாளைக்கு ஒரு உரத்தோட விலையே அதிகமாகும் பொழுது இதை மாற்ற முடியாது. இது 2000 இருக்கிறது 2050க்கு கொண்டு வரணும்னா கூட ஒரு அரசியல் சட்டமாக இருந்தால் அதை மாற்ற முடியாது. இப்போ சப்போஸ் விலை குறைஞ்சதுன்னு வச்சுக்கோங்க, 2000 ரூபாய்க்கு அரசு வாங்கினாலும் அந்த காலகட்டத்தில் அது அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய நஷ்டமாக அமையும். அதனால் இதை வந்து பேலன்ஸ் பண்ணி தான் ஒரு அரசாங்கம் கொண்டு போக முடியும். எடுத்தோம் கவுத்தோன்னு இந்த எம்எஸ்பி எல்லாம் மாற்றி அது ஒரு சட்டமாக கொண்டு வந்து இவங்க இந்த ஒரு மண்டி முதலாளிகளுக்காக ஒரு அரசாங்கம் இந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்னா அது ஒரு கஷ்டமான விஷயம். அதுவும் இல்லாமல் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன இந்த சிறுதானியங்களை இது பண்ணுறாங்க, இம்ப்ரூவ் பண்ண சொல்கிறாங்க, சிறுதானியங்கள் விளைக்க சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயம். அதே மாதிரி அந்த மண்டி சிஸ்டம் ஒழிக்கணும் அப்படின்றது தான் நம்ம பாரத பிரதமரோட ஆசை. அதுதான் ஒரு நம்ம வேளாண் சட்டத்தில் முதன்மையாக இருந்தது. அதுதான் கூடாதுன்னு இந்த மண்டிகள்லாம் விவசாய போராட்டம் அப்படின்ற போர்வையில் அதெல்லாம் ஒழிச்சிட்டாங்க. ஸோ இப்போ அந்த விஷயம்லாம் இருக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டம். அது இல்லாமல் சில விஷயங்கள் வந்து அரசாங்கம் ஏன் இந்த இது எப்படி ரெட்டிப்பாயிருக்கு அப்படின்னு எல்லாரும் முக்கியமாக புரிஞ்சுக்கணும். இப்போ வெறும் விவசாயம் பண்ணால் அது வந்து இந்த வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன் அந்த விவசாயம் குறையுதுன்னா, இதை விட அதிக லாபத்தை ஈட்டுற தொழிற்சாலைகள் வருது. அதே மாதிரி சர்வீஸ் சென்டர்ஸ், இந்த சாஃப்ட்வேர், அதிலெல்லாம் லாபம் அதிகம். ஸோ அதனால தான் விவசாயம் குறைஞ்சி இது அதிகமாகுது. ஸோ விவசாயிகளும் பயனடையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்றது இந்த தேனி வளர்க்குறதுக்கும் இந்த விவசாயத்துக்கு கீழே கொண்டு வந்தாங்க இந்த அரசாங்கம். இப்போ அது கொண்டு வந்த பிறகு நிறைய நிறைய விவசாயிகள் அவங்களுக்கு மீதமுள்ள இடத்துல தேனி வளர்த்து இப்போ இந்தியா வந்து 2வது இடத்துல இருக்குது. உலக ஏற்றுமதியில் தேன் உற்பத்தி ஏற்றுமதியில் 2வது இடத்துல இருக்குது. அதே மாதிரி தரிசு நிலம் இருக்கும். இப்போ 10 ஏக்கர் வச்சுருப்பாங்க, அதில் வந்து ஒரு 5 ஏக்கர் வந்து அதில் விளைச்சலே பண்ண முடியாது, விவசாயமே பண்ண முடியாத ஒரு ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இடத்துல சோலார் பேனல், சூரிய மின் உற்பத்தி பண்ணுறதுக்கு அதுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறாங்க. அந்த மின் உற்பத்தியை அரசாங்கமே வாங்கி கொள்கிறது. அது மாதம் மாதம் அவங்களே அதை எடுத்துக்குவாங்க. இதையும் தாண்டி ஒரு முக்கியமான விஷயம் பண்ணியிருக்காங்க. இப்போ முன்னாடி பார்த்தீங்கன்னா கரும்பு விவசாயிகள் வந்து நிறைய போராட்டம் பண்ணுவாங்க, எங்களுக்கு வேண்டிய விலை கிடைக்கல அப்படின்னு. இப்போது நாடு முழுக்க பார்த்தீங்கன்னா அந்த கரும்பு விவசாயிகள் பிரச்சனையே கிடையாது. அதை எப்படி மாற்றினாங்க அப்படின்றது வந்து ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக். அந்த கரும்புலேருந்து எத்தனால் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க விவசாயிகளுக்கு. எத்தனால் பண்ணால் இப்போது 2013-14 பார்த்தீங்கன்னா 30 கோடி லிட்டர் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. ஒரு 35 கோடி லிட்டர் தான் அரசாங்கம் வந்து எத்தனால் வாங்கிட்டு இருந்தது. இவங்க வந்த பிறகு, இப்போ நம்ம மோடி அரசாங்கம் வந்த பிறகு அந்த எத்தனாலை வந்து பெட்ரோலில் பிளெண்ட் பண்ண ஆரம்பித்தாங்க. இப்பொழுது 15% வரைக்கும் பெட்ரோலில் மிக்ஸ் பண்ணுறாங்க எத்தனாலை. அந்த எத்தனால் உற்பத்தி வந்து இப்போது அரசாங்க கொள்முதல் வந்து 350 கோடி லிட்டராக இருக்குது. ஸோ 2025க்குள்ளர நம்ம மோடி அரசாங்கம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் 500 கோடி லிட்டர் வாங்குகிற அளவுக்கு நாங்கள் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போ வந்து பெட்ரோலில் 20% பிளெண்டிங் பண்ணுவாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலோடைய விலை வந்து இன்னமும் குறையறதுக்கு அது ஒரு வாய்ப்பு இருக்குது. இப்போது 15% பிளெண்டிங் பண்ணிகிட்டு இருக்காங்க. வருங்காலத்தில் 20% வரைக்கும் பிளெண்டிங் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி கால்நடை, இப்போ கால்நடையில் வந்து நிறைய நிறைய பிரச்சனைகள் இருந்தது. அதாவது அதுக்கு கால்நடைகள்லாம் ஃபுட் அண்ட் மவுத் டிசீஸ்னு வரும், அதுக்கு வேக்சின் போடுறாங்க. ஸோ கால்நடையும் விவசாயத்தில் கொண்டு வந்திருக்காங்க. மீன் வளர்ப்பு அதையும் விவசாயத்தில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இந்த விவசாயிகளுக்கு வந்து அதிகப்படியான ஆப்பர்ச்சுனிட்டிஸ், நிறைய விஷயங்கள் செஞ்சு கொடுத்ததுனால, அது எல்லாமும் சேர்ந்து செஞ்சு அரசாங்கத்தையோட உதவியால் செய்யறதுனால, அதே மாதிரி இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 100 ரூபாய் இன்சூரன்ஸ் கட்டினாங்கன்னா அதில் 50 ரூபாய் அரசாங்கம் கட்டும். அந்த 100 ரூபாய் கட்டுறவங்களுக்கு ஒரு காம்பன்சேஷன் வரும்பொழுது, ஒரு பிரச்சனையினால் அந்த இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணும்போது 5 மடங்காக கிளைம் பண்ணலாம், 500 ரூபாயாக கிளைம் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் செஞ்சதுனால தான் இந்த விவசாயிகள் பயனடைஞ்சிருக்காங்க, அவங்களுடைய வருவாயும் அதிகரிச்சிருக்கு. ஸோ இந்த போராட்டம்ன்றது அவங்களுடைய குறிக்கோள் வந்து அந்த கொள்முதல் விலை வந்து உயர்த்தணுமோ இல்லை அது வந்து ஒரு அரசாங்க சட்டமாக கொண்டு வந்துடணும். அதனால பயனடையக்கூடியவர்கள் விவசாயிகள் கிடையாது. அதில் வந்து அந்த மண்டி முதலாளிகள் மட்டும்தான் இதில் வந்து பயனடைவார்கள் அப்படின்ற ஒரு உண்மையை எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். அண்ட் இதில் வந்து அரசாங்கம் யாருக்குமே பாரபட்சம் காமிக்கலை, யாருக்குமே ஒரு வன்மமாக நடந்துக்கலை.
இதுதான் அரசாங்கத்தோட இது. அவங்க அந்த விவசாயிகள் நம்ம அரசாங்கத்துக்கு ரொம்ப முக்கியம். அவங்க பாரத பிரதமர் கூறுவதே அவர்கள் ஒரு தூண், நம்மளுடைய வளர்ச்சிக்கு அவர்களுடைய தூண், அவர்களுக்கு நல்லது தான் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். அதனால் விவசாயிகள்லாம் நல்லா தான் இருக்காங்க, அவங்க நலம் அடைஞ்சு தான் இருக்காங்க அப்படின்னு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஜெய்ஹிந்த்.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.